என்னன்னா, நம்ம ஆரேக்கு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி இந்த முதுகு தண்டுவடத்துக்கு பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல, அதுல முக்கியமான நிகழ்வு திருச்சியில் நடந்துச்சு.
ஆமாம்,
நான் எப்பயுமே கேட்பேன் சொல்லி கேட்பாங்க.
அது பெரிய விஷயமாச்சு அது. ஆமாம், அது சரி, அது சரி, அது சரி.
ஆமா, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறேன். அதை சொல்லுங்களேன்.
2006 நடந்தது. 3வது மாடி அக்காவும் தம்பியும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா காரி வச்சிருந்த அந்த செல்ஃபோனு எப்படியோ தவறுது. தவறும்போது அந்த இதை பிடிக்கணும்னு சொல்லி இந்த பொண்ணு வந்துட்டு முயற்சி பண்ணுது.
முயற்சி பண்ணுது. ம்.
காலு ஸ்கிட் ஆகிட்டு மேலேருந்து கீழே விழுந்து அந்த ப்ரெஷரில் L5, L4, L3 இந்த 3 போனும் அப்படியே திருச்சி வி ஷேப்பில் விலகிட்டு திருச்சியில் உள்ள ஒரு பிரபலமான ஒரு பெரிய மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போகிறாங்க.
ம்.
டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும், பண்ணால் பாப்பாவை உயிரோடு வச்சுக்கலாம், ஆனால் முதுகுக்கு கீழே குணமாக்கவே முடியாது.
ம்.
நான் குணமாக்குறேன், இங்கே வாங்க. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும், அமெரிக்காவில் இருந்தாலும் லண்டனில் இருந்தாலும் இங்கே வாங்க, நான் குணமாக்குறேன், அவ்வளோதானே.
ம். ம். ம்.
நான் எப்படி சொன்னேன், என்ன கண்டிஷன்னு எனக்கு தெரியாது, எப்படி சொன்னேன்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. போகர் சொல்லித்தான் சொல்லியிருக்கேன், போகர் தான் சொல்லியிருக்காரு. இது போகர் மேலே சத்தியம். தஞ்சையில் மௌனமாக ஒரு மருத்துவ புரட்சி, 19வது இளம் சித்தரின் சாதனை. என்னடா ஓவர் பில்டப்பா இருக்கு.
ம்.
யாரு? கலெக்டர்.
ஆ.
கடைசி நாள் அன்னைக்கு வந்துட்டு எனக்கு கலெக்டர் வந்துட்டு என்னை பாராட்டி அவார்டு கொடுத்தாரு. அப்போ அவர் சொன்னார், உடஞ்ச எலும்பை ஒட்டுறது வந்துட்டு ரொம்ப ஈஸி. தண்டு வடத்தில் என்ன கோளாறாக இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கு 2 விஷயம். ஒன்று,
இதே மாதிரி தான் இந்த சொரியாசிஸ்.
ஆமாம்,
சொரியாசிஸ் எப்படி குணப்படுத்துறீங்கன்னு சொல்லிடுங்க.
இந்த சோரியாசிஸ்க்கும் இப்போவும் முழுமையான தீர்வு எங்கும் இல்லை அப்படின்னு தான் இன்றைக்கும் நம்ம மருத்துவ உலகம் நம்பிக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
நம்ம முழுமையாக குணமாகும். இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த கிரேட் லெவல் 1லேருந்து 4 வரைக்கும் இருக்குது. அது இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸு கிரேட் லெவல் 1, 2, 3, 4ன்னு 4 லெவல் இருக்கு.
ம்.
இந்த 4வது லெவல் வெளியில வந்த இந்த டிஸ்க் வழிஞ்சி கீழே இறங்கிரும். அதை மட்டும்.
என்னன்னா, நம்ம ஆரேக்கு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி இந்த முதுகு தண்டுவடத்துக்கு பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல, அதுல முக்கியமான நிகழ்வு திருச்சியில் நடந்துச்சு.
ஆமாம்,
நான் எப்பயுமே கேட்பேன், பார்க்குற நேரில் கேட்பேன், என்ன ஒரு திருச்சியில் நடந்ததே கேட்குறாரு, அது வேற எதுவும் கேட்க மாட்டாருன்னு சொல்லி கேட்பாங்க.
அது பெரிய விஷயமாச்சு அது. ஆமாம், அது சரி, அது சரி, அது சரி.
ஆமா, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறேன். அதை சொல்லுங்களேன் நம்ம உறவுக்கு.
ஆக்சுவலாக வந்துட்டு அது ஒரு பெரிய மிராக்கல் தான்.
ம்.
இது என்னுடைய ஆரம்ப காலத்தில் 2006 நடந்தது இந்த விஷயம்.
அப்போ வந்து நீங்கள் விசு சாருக்கு பார்த்து பயங்கர ஃபெமிலியர் அந்த டைமு.
அதுக்கு முன்னாடி
ஆ. ஓ அப்படியா? ஆ.
விசு சாரை நான் பார்த்தது 2008ல்.
ம்.
2006 நடந்த கதை இது.
ம்.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சியில் 3வது மாடி மொட்டை மாடியில் அக்காவும் தம்பியும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. பொண்ணுக்கு வயசு 18 வயசு, பையன் தம்பி அதோட சின்ன பையன். அப்போ தான் இந்த செல்ஃபோனு, இந்த பட்டன் செல்ஃபோனு வந்த புதுசு.
ம்.
இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் மொட்டை மாடியில் விளையாண்டுட்டு இருக்கும்போது அக்கா காரி வச்சுருந்த அந்த செல்ஃபோனு எப்படியோ தவறுது.
ம்.
தவறும்போது அந்த இதை பிடிக்கணும்னு சொல்லி இந்த பொண்ணு வந்துட்டு
முயற்சி பண்ணுது.
முயற்சி பண்ணுது.
ம்.
காலு ஸ்கிட் ஆகிட்டு மேலேருந்து கீழே விழுந்துட்டு.
அச்சச்சோ.
எது 3வது மாடியிலிருந்து விழுந்துடுச்சு.
அந்த பொண்ணு.
உடனே தூக்கிட்டு திருச்சியில் உள்ள ஒரு பிரபலமான ஒரு பெரிய மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே கொண்டு போய் காமிச்சா ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு டாக்டர்லாம் மண்டையா தலையாட்டிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ரெஷரில் L5 L4 L3 இந்த 3 போனும் அப்படியே தெரிச்சு வி ஷேப்பில் விலகிட்டு, L5 we ஷேப்பில் விலகிட்டு, L4 L3 இந்த 3 வியும் ஒரு வீக்குள்ளே இன்னொரு வி வந்து சொருகிட்டு.
ம். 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 ம்.
ஏன்னா இந்த இப்போ இதுதான் இப்போ எக்ஸ்ரே சொல்லுது. இதை பார்த்த உடனே இதுனா எப்படி இவங்களை இது பண்ண முடியும்? இப்போ தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் போட்டாச்சு. அவங்க எடுத்து பார்த்துட்டு டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும்.
ம்.
பண்ணால் பாப்பாவை உயிரோடு வச்சுக்கலாம், ஆனால் முதுகுக்கு கீழே உணர்வு போயிடும்.
ம்.
திரும்ப ஆயுள் பரியந்தம் பெட்ரிட்டனாக தான் இருக்கணும். இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும். 3 மணி நேரம் அவகாசம், அதுக்குள்ளே பண்ணியாகணும். இல்லைன்னா உயிர் போயிடும். 3 மணி நேரத்துக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணணும். பண்ணால் உயிர் இருக்கும். காலத்துக்கும் 18 வயசு பொண்ணு காலத்துக்கும் படுத்த படுக்கையாக தான் வாழணும்.
ம்.
ஒரு ஆப்ஷன். இந்த 3 ஹவர்ஸ்க்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணாமல் தவிர்த்துட்டோம்னா உயிர் போயிடும்.
ம்.
ரெண்டாவது, ஆப்ரேஷன் பண்ணவா வேண்டாமா டாக்டர்ஸ் கேட்குறாங்க.
ம்.
இப்போ இந்த கண்டிஷனில் இந்த பொண்ணோட அத்தை எங்கிட்ட அதோடைய தண்டுவட கோளாறுக்கு எங்கிட்ட ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. வந்து வந்து போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
என்கிட்ட ஒரு அப்போ ஆரம்பத்தில்
அதைத்தான் நான் சொல்ல நினைச்சேன். அப்போ எல்லாத்துக்கும் பார்த்துக்கிறீங்க. இப்போ தானே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ரொமட்டாய்டு சொரியாசிஸ்னு வந்துட்டீங்க, முதுகு தண்டு படம். அப்போ எல்லாத்துக்குள்ள பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் தீர்வு பக்கத்து மருத்துவமனைகள்லேயே இருக்க.
ம். ம்.
இப்போ எங்கிருந்தும் இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லையே.
ம். ம்.
எது குணமாக்க முடியாது, எது ரிஸ்க்கு அப்படின்னு பார்க்குறேன். புரியுதா இல்லையா உங்களுக்கு?
ம். புரியுது, புரியுது, புரியுது.
இது குணமாக்கவே முடியாத, நான் குணமாக்குறேன், இங்கே வாங்க.
ம்.
எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும், அமெரிக்காவில் இருந்தாலும் லண்டனில் இருந்தாலும் இங்கே வாங்க, நான் குணமாக்குறேன், அவ்வளோதானே.
ம். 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 அதான் உண்மை. அப்புறம் அந்த அத்தை என்ன சொன்னாங்க உங்களோட ட்ரீட்மெண்ட்?
அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, இது போல் என் பொண்ணு, என் தம்பி பொண்ணு மேலேருந்து விழுந்துட்டா, இது போல் டாக்டர் சொல்கிறாங்க, இது போல் வி ஆஷை தெரிச்சு போய் ஒரு வீக்கில் இன்னொரு வி சொருகிட்டு இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லி, இப்போ அந்த எக்ஸ்ரே கூட நான் பார்க்க முடியாது.
ம். இப்போ இருக்க மாதிரி இல்லையே.
அப்போ வாட்ஸ்அப்பெல்லாம் கூட இல்லை.
ம். ம்.
இப்போ சொல்கிறாங்க அவங்க என்கிட்ட. அப்படியா? அப்போது சத்தியமாக சொல்கிறேன், நான் எப்படி சொன்னேன், என்ன கண்டிஷன்னு எனக்கு தெரியாது, எப்படி சொன்னேன்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. போகர் சொல்லித்தான் சொல்லியிருக்கேன்.
போகர் தான் சொல்லியிருக்காரு. இது போகர் மேலே சத்தியம், நீங்கள் கொண்டுட்டு வந்துருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இல்லை சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு திரும்பவும் லைனில் வர்றாங்க. அப்போ இந்த 108 ஆம்புலன்ஸ் எல்லாம் கிடையாது.
ம்.
அந்த பிரபல மருத்துவமனையில் உள்ள ஆம்புலன்ஸை கேட்டால் நான் கொண்டு போகிறேன் தஞ்சாவூருக்குன்னா, இப்போ இந்த பொண்ணை எப்படி தூக்கி கொண்டு போய் அதில் போடுவேன்,
ம். அங்கேருந்து எப்படி இறக்கி வைப்ப?
எப்படி இறக்கி வைப்பேன், எப்படி ட்ராவல் பண்ணோம், முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க.
ஆ. ம்.
இந்த தகவலை சொல்கிறதுக்காக திரும்பவும் அந்த அத்தை வந்துட்டு இது போல் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் போகருடைய அருள் தான் நான் மீண்டும் நினைக்கிறேன். நான் எந்த துணிச்சலில் சொன்னேன்னு எனக்கே தெரியல. அந்த ஆம்புலன்ஸ் வேண்டாம், ஒரு கூடையில் அள்ளி போட்டு கொண்டு வாங்க நான் சரி பண்ணுறேன்னு சத்தியமாக இந்த வார்த்தையை நான் சொன்னேன்.
ம்.
ஒரு கூடையில் அள்ளி போட்டு கொண்டு வாங்க நான் சரி பண்ணுறேன்னு. அது இப்போ நினச்சாலும் பகிருங்குது, எனக்கே பகிருங்குது.
<laughs> ம்.
இதை எப்படி சொன்னோம்? போகருடைய அருள் இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை. சரி ரைட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். திரும்ப அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசி இது பண்ணி சரி அப்படின்னு அவங்க ஆம்புலன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஆம்புலன்ஸில் தூக்கி போட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதுலேயே ஸ்ட்ரெச்சரில் வந்துட்டு கம்பவுண்டர்ஸா அவங்க வந்து இறங்கி போட்டு போயிட்டாங்க.
ம். எங்க இங்கேயா?
தஞ்சாவூரில் தஞ்சாவூர் சுகாலயாவில்.
தஞ்சாவூர்ல. ஆ, ஆ. ம்.
அப்போ அங்கே தானே நான் என் ஸ்டூடெண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
ஒரு 10 பேர் ரெடியாக இருக்காங்க. இப்போ வா படுக்க வச்சாச்சு. அந்த பாப்பாவை அப்படி அப்படி கண்ணு மேலே சொருகின மாதிரி படுத்திருக்கு. பாதி அன்கான்சியஸில் இந்த எக்ஸ்ரேயை வாங்கி பார்க்குற எனக்கு பகீருங்குது.
ம்.
போய் சொருகி இருக்கே, இது என்ன, இது எப்படி இதை மீட்கிறது அப்படின்னு சொல்லி டக்குன்னு போகர் உள்ளுக்குள்ளே உள்ளுணர்வாக உணர்த்துறார் எனக்கு.
ஆத்மார்த்தமா உணர்த்துறாரு. ம்.
தண்டு வடத்தில் என்ன கோளாறாக இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கு 2 விஷயம். ஒன்று தண்டு வடை சுத்தி, இன்னொன்று வந்துட்டு கோரி வாரி திறவுகோல்.
ம்.
இப்போ எந்த எலும்பு எந்த பொசிஷனில் நகர்ந்து கிடந்தாலும் ஆக்சிடென்ட்ல இந்த கோரி வாரி திறவுகோலை போட்டால் அது அதுவும் அது பொசிஷனுக்கு வந்துடும்.
ம்.
சரி கோரி வாரி திறவுகோலை போடு அப்படின்னு உள்ளுக்குள்ளே போகர் சொல்கிறாரு எனக்கு. சரி துணிச்சலை வர வச்சுக்கிட்டு கோரி வாரி திறவுகோலை போட்டு ஒரு ஜர்க் கொடுத்து தூக்கி விட்டேன்.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
பட படனுச்சு உள்ளுக்குள்ளே, அவ்வளோதான். அப்படியே குப்புற படுக்க வச்சேன். தண்டு வடை சுற்றியில் எக்ஸாமின் பண்ணால் இந்த வி எல்லாம் ஒன்று ஒன்று விட்டு விலகி ஆட்டோமேட்டிக்காக அது ஜாயிண்ட் ஆகிட்டுங்க.
ம். ம்.
உள்ளுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகிட்டு.
ம்.
இப்போ எலும்பு ஓட்டி மூலிகைன்னு ஒரு மூலிகை, அந்த மூலிகை சாறு பூசி முதல்ல ஒத்தரம் கொடுங்க.
ம். ம்.
தேவக்கணிகை எலும்பு ஓட்டி மூணையும் இதையும் அதையும், இது half an hour, half an hour rest, திரும்ப அது half an hour, இப்படி விடிய விடிய கொடுங்கன்னு சொல்லி இந்த 10 ஸ்டூடெண்ட்கிட்டையும் சொல்லிட்டேன்.
ம்.
எலும்பு ஓட்டி மூலிகை சாறு பூச சொன்னேன், half an hour ஒத்தரம் கொடுக்க சொன்னேன், half an hour rest, திரும்ப தேவக்கணிகை எலும்பு ஓட்டி வர்ம சஞ்சீவி அது ஒரு half an hour ஒத்தடம் சாறு பூசி half an hour rest, திரும்பவும் எலும்பு ஓட்டி மூலிகை. இதை கண்டினியூவாக விடிய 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 ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு.
ம். ம்.
நான் பக்கத்து ரூம்லேயே படுத்துட்டேன். லேட் நைட்டு படுத்ததுனால ஒரு 7 மணி ஆயிடுச்சு. அவங்க அப்பா வந்துட்டு தட்டப்பட்டா தட்டப்பட்டா தட்டப்பட்டான்னு தட்டுறாரு.
ம்.
எனக்கு டக்குன்னு முழிச்சோடனே எனக்கு பகிர்ங்குது, ஆஹா பக்கத்து ரூமில் என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு வந்து திறந்து பார்க்குறேன்.
ம்.
அவர் கையை பிடிச்சிட்டு கதறாரு, வந்து பாருங்க சார் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தில் ஓடி போய் பார்க்குறேன்.
ம். ம்.
எழுந்து உட்காந்து, சத்தியமா நான் வணங்குற முருகன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன் சார்,
இல்ல, இல்ல. பார்க்கும் உறவுகளுக்கு தெரியும். பார்க்கும் உறவுகளுக்கு தெரியும். ம்.
எனக்கு உடம்பு சிலிர்க்குது. ப்ரஷ் பண்ணி உட்காந்துக்கிட்டு ப்ரஷ் பண்ணுது. அவங்க அம்மா வந்துட்டு பேசினில் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, வாய் கொப்பளிச்சு ஊத்துற சொல்லி. இது போகருடைய அருள் இல்லாமல் வேற என்ன?
நிச்சயம். அதனால தான் உங்களுக்கு கலெக்டர் அவார்டை கூப்பிட்டு கொடுத்தார்ல.
கேளுங்க.
ஆ.
உடனே நான் என்ன பண்ணேன், லோக்கலில் உள்ள எல்லா பத்திரிகை, தினமலர், தினத்தந்தி, எல்லா பத்திரிகையும் கூப்பிட்டேன்.
ம்.
அந்த AMN TV, TCV TV, local channel எல்லாரையும் கூப்பிட்டேன்.
ம். லோக்கலுக்கு ஆமா. ம்.
வாங்க எல்லாரும் வந்து பாருங்கள், என்னென்னு வந்து அவங்க குடும்பத்திலேயே கேட்டுக்குங்க என்ன நடந்துச்சுன்னு, ஓவர் நைட்டில் அவங்க எப்படி குணமானாங்கன்னு கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு எல்லாரும் பிரமிச்சிட்டாங்க. பிரமிச்சு போயிட்டு தினமலரில் ஒரு கட்டுரை எழுதுகிறாங்க. ஞாயிறு மலர்னு வருது.
ம். ஆமா.
அந்த ஞாயிறு மலரில் என்ன எழுதுறாங்கன்னா, தஞ்சையில் மௌனமாக ஒரு மருத்துவ புரட்சி, 19வது இளம் சித்தரின் சாதனை அப்படின்னு சொல்லி 8 காலத்தில் அந்த ஞாயிறு மலரில் போட்டிருந்தாங்க இந்த விஷயத்தை.
ம். ம். ம்.
என்னடா ஓவர் பில்டப்பாக இருக்குது.
ம்.
யார்? கலெக்டரு, தஞ்சாவூர் கலெக்டர் வந்துட்டு பேப்பரை பார்க்குறாரு.
ஆ.
இது என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு உடனே தினமலரை கான்டாக்ட் பண்ணுறாரு. ஏய் என்னப்பா அது, இது உண்மையா, இந்த சம்பவம் நடந்தது உண்மையா அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
ஆமாம் உண்மைதான். சரி அப்பா அந்த பையனை நான் பார்க்கணும், அவரை பார்க்கணும், கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்லிடுறாரு. சரி நான் கூட்டு வரேன் சார்னு சொல்லி தினமலர் ரிப்போர்ட்டரும் கேமராமேன் வந்து என்னை கூப்பிட்டு போகிறாங்க.
ம்.
கலெக்டருக்கு திங்கக்கிழமை ஈவினிங் 3 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு போகிறேன். போய் பார்க்குறேன். நீங்கள் தானே அது, எப்படி அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சார் இது போல் தண்டுவடம் வந்துட்டு இந்த பொசிஷனில் வந்துட்டு சொருகி இருந்தது, கோரி வாரி திறவுகோல் போட்டால் அது மாதிரி ரிலீஸ் ஆகும், இது போல் எலும்பூட்டி மூலிகை, தேவகணிகை வர்ம சஞ்சீவி இதை பயன்படுத்தி அதை வந்து ஜாயின் பண்ணோம். எலும்பு வந்துட்டு சார், உடஞ்ச எலும்பை ஒட்டுறது வந்துட்டு ரொம்ப ஈஸி,
ம்.
2 நிமிஷத்தில் ஒட்டிரும். எலும்பு ஒட்டி மூலிகைன்னு ஒரு மூலிகை இருக்குது.
ம்.
ஆனால் என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு சொன்னால், இப்போ இது ஏன் நான் வந்துட்டு வெளியில் சொல்லலை, இது அல்லது வந்துட்டு இதை வந்துட்டு பப்ளிசிட்டி பண்ணலைன்னா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது, இந்த ரிப்போன்ஸ் வந்துட்டு நொறுங்கிடுது, இதை வந்துட்டு ஒட்டுன்னு சொன்னாக்க எப்படி ஒட்ட முடியும்?
ம். ம். ஓட்ட முடியாது, ஓட்ட முடியாது. ம்.
இப்போ தொடையில் எலும்பு முறிவு ஏற்படுது, எலும்பு முறிவு ஏற்பட்ட உடனே எலும்பு என்னாகும், டிஸ்லோகேட் ஆகும்.
ம்.
அது எப்படி இழுத்து பொசிஷனில் வைக்கணும்?
ம்.
தொடையில் உடஞ்ச எலும்பை எப்படி பொசிஷனில் வைக்க முடியும்?
ம். முடியாது.
அதுக்கு ஒரு அறுவை சிகிச்சை நிபுணருடைய துணை வேணும்.
ம்.
அவர் ஓப்பன் பண்ணி அதுக்கு கொண்டாந்து பொசிஷனில் பொருத்தி கொடுக்கணும், நான் ஓட்டிடுவேன்.
ம்.
அப்போ அவரும் நானும் சேர்ந்தாக்க ஒரே நாளில் வேலை முடிஞ்சிடும், 2 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும்.
ம்.
அடுத்த நாளில் அவர் நடக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
கட்டி தொங்க விட்டு 3 மாதம் 6 மாதம் படுத்த படுக்கையாக இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
ம்.
உங்களுக்கு சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது, புரியுது.
அப்போது இது ஆராய்ச்சிக்கு உரியது.
ம்.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பெரிய மருத்துவ அறிஞர்கள் மேதைகள் இருந்தால் இதை எப்படி இதை பயன்படுத்திக்க முடியுமோ நான் சொல்ல தயாராக இருக்கேன்.
ம்.
நான் இதை பொதுப்படையாக சொல்ல தயாராக இருக்கேன். இது அப்படி ஒரு அற்புதமான ஒரு மூலிகை.
நிச்சயமா.
ரைட். சரி, அந்த பொண்ணை நான் பார்க்கலாமா, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அவகாசம், நீங்கள் வந்துட்டு வேலைப்பளுவில் நீங்கள் கலெக்டர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் வர்றது சாத்தியப்படாது, நான் வேணா அழைச்சிட்டு வரட்டுமான்னு நான் கேட்டேன்.
ம். ம்.
எப்போ அழைச்சிட்டு வருவீங்கன்னு கேட்டார். வர்ற வெள்ளிக்கிழமை அழைச்சிட்டு வரேன், ஒரு வாரம் டைம் தாங்க.
ம். ம்.
திங்கக்கிழமை அன்னைக்கு சொல்கிறேன், வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறேன்.
ம். இந்த சம்பவம் நடந்ததெல்லாம் அது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை, வெள்ளிக்கிழமை நடக்குது, சனிக்கிழமை சரியாகுது, தகவல் சொல்கிறேன், எல்லாரும் வந்து பார்க்குறாங்க.
ஆ. ம். ம். ஆ.
ஞாயிற்றுக்கிழமை பிரிண்ட் ஆகுது, ஞாயிற்றுக்கிழமை பேப்பரை பார்க்குறாரு.
ஆ.
அடுத்த நாள் வந்து என்னை கூட்டு போகிறாங்க திங்கக்கிழமை.
அப்ப 3 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஆ.
அவ்வளவுதான்.
ம்.
இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டு மாடியில் இருக்குது, படியேறி மேலே போகணும். அந்த பாப்பா எப்படி படியேறும் இப்போ?
ஆ.
அதுக்காக கொஞ்சம் டைம் தாங்க, ஒரு 5 நாள் டைம் தாங்க, வெள்ளிக்கிழமைக்கு கூட்டு வரேன்னு சொன்னேன்.
ம்.
சரி கூட்டிகிட்டு வாங்கன்ட்டார். வெள்ளிக்கிழமைக்கு கூட்டு போகிறேன். எத்தனை பேர்? 30 பேர். அந்த பாப்பாவை சுற்றி சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ஊருக்காரங்க எல்லாரும் கலெக்டர்கிட்ட வந்து எல்லாருமே அழுது, அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாரும் அழுது மன்றாடி சொன்னாங்க, என் பிள்ளையை காப்பாற்றி கொடுத்துட்டார் சார் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
கலெக்டரே நெகிழ்ந்து போயிட்டார். அப்போ அவர் சொன்னார், நான் மிகச்சரியாக உங்களை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சார் ரொம்ப நன்றி சார்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அடுத்த ஒரு மாதத்தில் மாவட்ட ஆட்சியரின் கடந்த ஓராண்டு கால சாதனை விளக்க கண்காட்சி அப்படின்னு தஞ்சாவூர் பனக்கல் பில்டிங்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
அந்த இடத்துல வந்து அந்த கண்காட்சி போட்டிருந்தாங்க. எல்லாம் இந்த சிறு சேமிப்புத்துறை, விவசாயத்துறை, இது போல் அரசு சார்ந்த ஸ்டால்கள் நிறையா இருந்தது. ப்ரைவேட்டுக்கு வேலை இல்லை. ப்ரைவேட்டாக ஒரு ஸ்டால், அது சுகாலயாவுக்குன்னு கொடுத்து இதை வந்து பார்வையிட்டுட்டு வந்து ஒரு 13 நாளோ 12 நாளோ நடந்துச்சு அந்த இது, அந்த முகாம்.
ம். ம்.
கடைசி நாள் அன்னைக்கு வந்துட்டு எனக்கு கலெக்டர் வந்துட்டு என்னை பாராட்டி அவார்டு கொடுத்தாரு. அப்போ அவர் சொன்னார், எல்லாமே அரசு சார்ந்த ஸ்டால் தான், ப்ரைவேட்டாக ஒன்றே ஒன்று கொடுத்துருக்கேன், அது Sugalaya. அங்கே மிகப்பெரிய அற்புதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் என்னுடைய பீரியடில் நடக்குது, இதுவும் என் சாதனைகளில் ஒன்று
ம். ம்.
அப்படின்னு சொல்லி கலெக்டர் வந்துட்டு பாராட்டினார். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு என் வாழ்க்கையில். ஆமாம், அப்படி தண்டுவடம் சம்பந்தமான கோளாறு.
அருமை, அருமை.
அதுலேயும் ஒரே ஒரு விஷயம், இப்போ இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த கிரேட் லெவல் 1லேருந்து 4 வரைக்கும் இருக்குது.
ம்.
அது இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸு கிரேட் லெவல் 1, 2, 3, 4ன்னு 4 லெவல் இருக்குது.
ம்.
இந்த 4வது லெவல் வெளியில் வந்த இந்த டிஸ்க்கு வழிஞ்சி கீழே இறங்கிரும். அதை மட்டும் உள்ளுக்குள்ளே அனுப்புறது சிரமம்.
ம். ஒரு சில பேர் தண்டுவடமே கொஞ்சம் மாறி இருக்குது.
அது ஸ்கோலியோசிஸ்ன்னு சொல்லி வளைந்த தண்டுவடம்.
ஆ. ஆ, வளைந்த தண்டுவடமா இருக்கு. அவன் வண்டி ஓட்டுறப்பலாம் ரொம்ப சிரமப்பட்டுலாம் பார்க்குறேன்.
வளைந்த ஸ்கோலியோசிஸையும் ஒன்றும் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ம். ம்.
நம்மக்கிட்ட ஒரே ஒரு விஷயந்தான். அதே மாதிரி அந்த ஆங்க்லோசிங் ஸ்பாண்டிலோசிஸ்னு ஒன்று இருக்குது, மூங்கில் தண்டு வடம்னு ஒன்று இருக்குது.
ம். இப்படியே உட்காந்த மணிக்கே இருப்பாங்க, படுக்க முடியாது.
இருக்கிறோம். ஆமாம், அதையும் ஒன்றும் செய்ய இயலாது, நம்ம ஒன்றும் செய்ய இயலாது.
ஆ. ம்.
வேறு வாய்ப்பு எங்கேயும் இருக்கோ என்னமோ, தீர்வு இல்லாமல் இருக்காது, நம்மக்கிட்ட இல்லை.
ம். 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 ம்.
இந்த ஸ்கோலியோசிஸ்க்கும் ஆங்க்லோசிங் ஸ்பாண்டிலோசிஸ்க்கும் நம்மக்கிட்ட தீர்வு இல்லை.
ம்.
அதே மாதிரி டிஸ்க் ப்ரொலாப்ஸு கிரேட் லெவல் 4ல் உள்ள கீழே வழிஞ்சதுக்கும் நம்மக்கிட்ட தீர்வு இல்லை.
பட் L3 வரைக்கும் நம்மளுக்கு தீர்வு இருக்குது.
L3 வரைக்கும் நான் கம்ப்ளீட்டாக குணமாக்கிடுவேன். அதுக்கும் அறுவை சிகிச்சை தான் சொல்லுவாங்க.
ம்.
அறுவை சிகிச்சை பண்ண வேண்டாம், நான் குணமாக்கிறேன்.
Super super super. இதே மாதிரி தான் இந்த சொரியாசிஸ்.
ஆமாம் ஆமாம்.
அது ஏன் நான் கேட்கணும்னு நினச்சேன்னா, நம்ம ரெண்டு பேரும் பேசின விஷயம் அப்படி. அதையும் நம்ம உறவுக்கு சொல்லுங்க. சொரியாசிஸ் எப்படி குணப்படுத்துறீங்கன்னு சொல்லிடுங்க.
இப்போ இந்த சோரியாசிஸை பொறுத்தளவில் தமிழில் காலாஞ்சன படை அதுக்கு பேர்.
ம்.
இதுவும் ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸ். ஃபஸ்ட்டு ஸ்கின் டிசீஸாக வரும்.
ம்.
கவனிக்காமல் விட்டால் ஒவ்வொரு உள்ளுறுப்பையும் தாக்க ஆரம்பிச்சிடும், ஒவ்வொரு ஜாயிண்டையும் வந்துட்டு பெயின் வர ஆரம்பிச்சிடும். அது பேர் சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்னு பேர்.
ம்.
ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்னு அதுக்கு பேர்.
ம். ம்.
அதுவாக இருந்தாலும் நம்ம குணமாக்குறோம். வெறும் சோரியாசிஸ், அதே மாதிரி சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் ரெண்டையும் குணமாக்குறோம்.
ம். ம்.
இப்போ இந்த சோரியாசிஸ்க்கும் இப்போவும் முழுமையான தீர்வு எங்கும் இல்லை அப்படின்னு தான் இன்றைக்கும் நம்ம மருத்துவ உலகம் நம்பிக்கிட்டு இருக்கு.
ஆமாம். ம்.
நம்ம முழுமையாக குணமாக்குறோம் சார்.
ம். ம். ம்.
இப்போ சில மருத்துவ முறைகளில் என்ன ஆகுதுன்னா, சப்ரஸ் பண்ணும், குறைக்கும், திரும்ப வரும், குறைக்கும், திரும்ப வரும். இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டில் குணமாயிடுச்சுன்னா திரும்ப வராது,
அதுதான் அதுதான் நீங்கள் அது சவாலாக தானே சொல்கிறீங்க. 3 மாதங்கள் வந்துங்க, அதுக்கப்புறம் வராது, லைஃப் டைம் வராதுன்றீங்களே.
வராது.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் உணவு கட்டுப்பாடுகள் சொல்லுவோம், அதை ஃபாலோ பண்ணணும் கொஞ்சம் காலத்துக்கு.
ம். ம்.
ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா திரும்ப லைஃப் டைமுக்கு வராது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
சரிதானே? இப்போ என்னென்னு கேட்டிங்கனாக்க, இந்த சோரியாசிஸில் வந்துட்டு இதுக்கு மூலிகை சாறு தான், இதுக்கும் மூலிகை சாறு, மூலிகை ஒத்தடம் தான்.
ம். ம்.
இதுக்கும் உள்ளுக்கும் மருந்து கொடுத்து அந்த நோய் தொற்றை வெளியேற்றக்கூடிய அந்த
இது எதனால வருது? ஸோ நீங்கள் ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் ஒரு விஷயம் சொன்னீங்க, இது எதனால வருது?
இதுவும் பிராரப்த கர்ம பதிவு தான்.
ம். ம்.
தண்ணி எதிர்ப்பு நோயினாலே பிராரப்த கர்ம பதிவு தான்.
சரி.
இதுவும் தண்ணி எதிர்ப்பு தானே, சோரியாசிஸுமே, ரைட் தானே?
ம். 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 ம்.
இப்போ இந்த சோரியாசிஸை முழுமையாக குணமாக்க முடியாது அப்படி தானே இப்போவும் நம்பிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
நம்ம முழுமையாக குணமாக்குறோம், ரைட் தானே?
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நிறைய சார், நிறைய. ஆனால் ஒரு பெரிய ஒரு விஐபி, பெரிய விஐபி அவர் வந்திருக்கார். ஊர் பேரை கூட சொல்ல முடியாது என்னால்.
இல்லை இல்லை, சும்மா.
அவர் வந்திருக்கார். அந்த விஐபியோட அண்ணன் அவர் வந்திருக்கார். வந்தோடனே உள்ளே வந்தார். அவர் இன்னாருன்னு எனக்கு தெரியாதுல்ல. தலைக்குள்ளே அப்படியே பட பட படையாக பற்று பற்றா இருக்குது, தலை முழுக்க, உடம்பு முழுக்க.
ம்.
சரி, அதிகமாக தலையில் தான் இருக்குது.
ம்.
சரி, நான் குணமாக்குறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், போய் மொட்டை போட்டு வந்துருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். தலையை ஷேவ் பண்ணிட்டு வந்துருக்கேன், மொட்டை போட்டு வந்துருக்கேன்னு சொல்கிறேன். அது வரைக்கும் அவரை யாருன்னு எனக்கு தெரியாது.
ம்.
மொட்டை போட்டு வந்திருக்கேன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, ரைட், மொட்டை போட்டு வந்துடுறேன். போட்டுட்டு வந்த பிறகு குணமாகலைன்னா அப்படின்னாரு.
ம்.
எனக்கும் கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. அப்படியெல்லாம் நீங்கள் கழுத்தில் கை வச்சு கேட்க முடியாது, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே பார்க்க முடியாது, கிளம்புங்கன்ட்டேன்.
ம்.
அப்புறம் தான் தான் இன்னார்னு சொல்கிறாரு.
ம்.
இன்னார்னு சொல்கிறாரு. அவர் ஒரு அமைச்சர், அவரோட தம்பி மந்திரி, அதான் நான் ஊர் பேர் சொல்ல மாட்டேன்.
ம். ம். ம்.
அவர் எந்த லைனில் வர்றாரு, இவர் கூப்பிட்டு விட்டு சொல்லுப்பா, பார்க்க மாட்டேங்கிறாரு சொல்லுப்பான்னு.
ம். ம்.
அமைச்சர் வந்து சொல்கிறார், என் அண்ணன் தான், அதை பாருங்க. கொஞ்ச நேரத்தில் பேசிக்கிட்டு இருக்கோங்க, ஒரு 1 ஹவரில் ஏன் சொந்தக்காரங்களே கட்சியில் இருக்காங்களா இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தகவல் போய் அவங்க பூரா வந்துட்டாங்க.
ம்.
இது ஒரு அமைச்சரோட அண்ணன் வந்திருக்காராமே, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி நானே மிரண்டு போயிட்டேன், என்ன பார்த்து அப்படின்னு. சரி நான் பார்க்குறேன், ஆனால் நீங்கள் மொட்டை போடுங்க, நம்பிக்கையோட போட்டு வாங்கன்னு சொல்லி அப்புறம் நான் கூலாக பேசி மொட்டை போட சொல்லிட்டேன். மொட்டையை போட்டு வந்துட்டார். ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் காலையிலே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம். அன்னைக்கு தான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம். மதியம் 4 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன், ரூம்லேருந்து பண்ணுறாரு.
ம். ம்.
கொஞ்சம் ரூம் வரைக்கும் வந்துட்டு போங்க அப்படிங்கிறார்.
என்னடா இது?
என்ன அது
நான் இப்போ மொட்டை போட்டு வந்தார், அதுக்குள்ளேயே அது அப்படின்னு நினைச்சீங்களா?
சார்? ஆச்சரியம் சார். இந்த ரூம் இந்த அதாவது காலையில் 10 மணிக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம். மதியம் ஒரு 3 மணியை போல் 4 மணி போல் எனக்கு கூப்பிட்றாரு. போகிறேன். போகும்போது இந்த தலையில் இருக்கு பாருங்க இந்த படையெல்லாம், இந்த படை எல்லாமே உதிர்ந்து கீழே விழுந்துருச்சு.
ம்.
படை அப்படியே உதிர்ந்து அந்த டெட் செல் எல்லாம் கீழே விழுந்து அப்படியே கிடக்கு சார் தரையில்.
ம். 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 ம்.
இப்போ ரூமை க்ளீன் பண்ணுறக்கூடிய ஆளை கூப்பிட்டு அதை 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 க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் க்ளீன் பண்ணியாச்சு. அவர் என்னை கையை கட்டியாக பிடிச்சிட்டாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி மிராக்கிளாக குணமாகும்னு. சார் 3 மணி நேரத்தில் சார், 3 மணி நேரத்தில் இந்த படையெல்லாம் கொட்டிடுச்சு.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் சோரியாசிஸ்க்குன்னு வந்து நீங்கள் 3 மாதம் காத்திருக்க வேண்டாம், 3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
ம்.
ஆனால் உங்களுக்கு ஒரு ஹோப் வேணும்ல, இது நடக்குமாயான்னு சொல்லி ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஒரே ஒரு நாளில் மாற்றம் தெரிஞ்சால் கண்டினியூ பண்ணுங்க.
ம். இன்னொரு வெளிநாட்டு பெண்மணி வந்தாங்கல்ல, நம்ம ரெண்டு பேரும் அதான் பேசணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது வந்து உண்மையிலேயே நெஞ்ச உருக்குன கதை.
அது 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 ஒரு அது ஒருத்தவங்க, அவங்களையும் ஊர் பேர்லாம் சொல்ல வேண்டாம்.
ஃபாரின்லேருந்து வந்தாங்க. ம்.
ஃபாரின்லேருந்து வந்தாங்க. இன்னைக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
உண்மையிலே அது இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும், போகருக்கு நன்றி சொல்லணும், முருகருக்கு நன்றி சொல்லணும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்.
இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பொண்ணு வருது, வர்றாங்க. வந்து இது போல் எனக்கு காலில் கணுக்காலில் வீக்கம், கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக வீங்கியிருக்கு. இது என்னென்னு பாருங்கள், இதை சரி பண்ணுங்கங்குது. கணுக்காலை பார்த்தா இப்போ அந்த பாப்பா வந்துட்டு அந்த அந்த லேடி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, க்ளவுஸ் போட்டிருக்காங்க, ஃபுல் ஹேண்ட் போட்டிருக்காங்க, ஷால் போட்டிருக்காங்க, அது ஏதோ ஒரு டைப்பாக போட்டிருக்காங்க.
ம்.
முகம் மட்டும் நல்லா இருக்குது.
ம்.
முகத்தை விட்டுட்டு பாக்கி எங்கும் சோரியாசிஸ் பாதிச்சிருக்கு.
ஆனால் காட்டிக்கல வெளியில்.
தெரியலை, எனக்கும் தெரியல.
ம்.
இந்த காலில் வீக்கம் இருக்குது, இதை சரி பண்ண முடியுமான்னு சொல்லி சரி காலை காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு குனிஞ்சு பார்த்தா சோரியாசிஸ் தெரியுது. என்னம்மா இப்படி இருக்குது அப்படின்னா, சார் இதை குணமாக்க முடியாதுன்னு தெரியும் எனக்கு, நான் அதுக்காக வரல, இதை குணமாக்குங்க, எதை இந்த வலியை மட்டும் போக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்குது. இதை குணமாக்க முடியாதுன்னு யார் சொன்னா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை சார், நான் பார்க்காத இடம் இல்லை, நிறைய பார்த்துட்டேன் சார், எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 10 வருஷமாக அதே மாதிரி இருக்குது, இதை குணமாக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நான் குணமாக்குறேன், நீங்கள் ஒரு 3 மாதம் இங்கே தங்குங்க அப்படின்னா, அது என்ன அந்த பாப்பா அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இன்னும் 28 நாள் தான் விசா இருக்குது,
ம்.
அப்போ இந்த 20 நாள் தங்குறேன்,
ம்.
எனக்கு ஹோப் இருந்தால் நான் போயிட்டு நான் திரும்ப விசா போட்டுட்டு வந்துடுறேன், ஆமாம் நான் என் நாட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், இப்போ 20 நாள் தங்குறேன்னு சொல்கிறாங்க.
விசா எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டு வந்துடுறேன். ம்.
சரி தங்குங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த 20 நாள் ட்ரீட்மெண்ட்டில் 90% குணமாகுது
ம்.
சோரியாசிஸ்.
ம்.
இப்போ இடையில ஒரு நாள் அந்த அந்த லேடி சொன்னாங்க, நான் எங்கள் வீட்டில் அப்பார்ட்மெண்ட்டு, அதில் வந்துட்டு இந்த வெளியில் வந்துட்டு இந்த பால்கனி மாதிரி உள்ள ஒரு ஏரியா, பெட்ரூமில் நான் படுக்க மாட்டேன் சார், என் வீட்டுக்காரரும் என் பொண்ணும் என் பிள்ளைகளும் படுத்திருப்பாங்க, சின்ன பிள்ளைங்க, ஒரு 7-8 வயசு பிள்ளைங்க படுத்திருப்பாங்க.
பால்கனி இருக்கும். ம். ம். ம்.
நான் வந்துட்டு பால்கனியில் படுத்திருப்பேன். நைட்டு பூரா நமைச்சல் எடுக்கும், சொறி அரைச்சிக்கிட்டே இருக்கும், சொரிஞ்சிக்கிட்டே இருப்பேன். காலையில் எழுந்து பார்த்தா இந்த சொரிஞ்சி உதிர்ந்து விழுந்த அந்த செதில்கள் இருக்குல்ல,
முருகா. நீங்கள் சொல்கிறப்ப ஃபீல் பண்ண முடியுது. முருகா.
அதை அப்படியே கூட்டி அள்ளி கொண்டு வெளியில் கொட்டுவேன் சார்.
அவங்க கணவருக்கு நன்றி சொல்லணும்.
ஐயோ பிள்ளைகளாயிடுச்சு, பிள்ளை.
எதுவும் முடிவெடுக்காம.
ஆமாம்,
ம்.
அவங்க உண்மையாக சொல்கிறேன், நல்லா அழகாக இருப்பாங்க. அவங்க முகம் அவ்வளோ லட்சணமாக அழகாக இருப்பாங்க.
ம். ம்.
சின்ன வயசு, 35 வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
ம். ம்.
இப்போ இது போல் அள்ளி கொட்டுவேன் சார். எனக்கு வாழ்க்கையே இல்லை சார், ஆமாம் எனக்கு லைஃபே இல்லை சார்னு சொல்லிட்டு அழுதாங்க.
கெவிலி கத்துது பாருங்க. ம்.
ஆனால் இந்த இந்த 20 நாளில் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா சார்? நான் சொல்கிறேன் கேளுங்கம்மா, இன்னும் ஒரு 2 மாதமாவது இது போட்டுவாங்க. இல்லை சார்,
சுத்தமாக க்யூர் பண்ணி விட்ருவோம். ம்.
நான் விசா போட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 3 மாதத்துக்கு விசா போட்டு வந்து தங்கியிருந்து கம்ப்ளீட்டாக குணமாகி போனாங்க.
ம். ம்.
ரைட்டு தானே? இப்போ நான் இது ஏன் சொல்ல வரேன்னா, இந்த குணமாகி போனதுக்கு அப்புறமும் கொஞ்ச நாளைக்கு அசைவம் சாப்பிடாம இருக்கணும்.
ம். ம்.
அவ்வளோதான் இதில் உள்ள ஒரே ஒரு ட்ராபேக்.
ம். ம்.
அதை மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா திரும்ப லைஃப் டைமில் வராது சார்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதுதான் இதில் உள்ள விஷயம். இப்படி நிறைய விஷயங்கள் முழுமையாக உத்தரவாதத்தோடு நம்ம குணமாக்குறோம்.